தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது செயற்குழு கூட்டம் இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு அணிலுக்கு அப்படி என்ன மானா புடுங்குற வேலைன்னு நாம கேட்டதெல்லாம் விஜய் காதிலேயே விழுந்திருக்கும் போல. அவரும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் இந்த கூட்டமே அவர் தலைமையில தான் நடந்ததுன்னா பார்த்துக்குங்களேன். இதுல 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுல ரொம்ப முக்கியமா வர்ற மாசங்கள்ல, அதாவது செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் விஜயை வண்டியில ஏற்றி ஊர் ஊரா கூட்டிட்டு போய் கை காலையெல்லாம் ஆட்ட சொல்லி குரலி வித்தை காட்ட போறோங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம். அதை புசியானந்தே படிச்சிட்டாப்ல. அப்புறம் இன்னும் சில தீர்மானங்களை அந்த பக்கம் இருந்த அட்ரஸ் இல்லாத அனாமத்துகள் சில இது படிச்சதுன்னு வைங்க. கடைசியா விஜய் 2 முக்கியமான தீர்மானங்களை படிச்சாரு. கொஞ்சம் திக்கி திக்கி தான் படிச்சாரு. அதாவது காலையில தான் கையில பேப்பரை கொடுத்துருப்பாங்க போல. தலைவரே இதையாவது படிச்சு தொலைங்க தலைவரே, வாயவே திறக்காம முதலமைச்சர் பதவியே வளைச்சிடலாம்னு பாக்குறீங்களே, இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா, இதையாவது படிச்சு தொலைங்க தலைவரேன்னு காலையில தான் கையில கட்டை வெட்டியை கொடுத்துருப்பாங்க போல. ஒரு மாதிரி திக்கி திணறி நின்று நிதானமா கடைசியா படிச்சு முடிச்சிட்டாரு. இந்த விஜய் வாசிச்ச அந்த 2 முக்கியமான தீர்மானங்கள் சம்பந்தமா நான் என்ன தீர்மானத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த video. Right, coming to the point. இந்த முதல் தீர்மானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாரு. அதாவது பாரதிய ஜனதாவுடன் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இப்ப இல்ல, எப்பயுமே அது கிடையாது. மதத்தின் பேரால மக்களை பிரிக்கணும்னு நினைக்கிற பிஜேபியோட எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாதுங்கிறத விஜய் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. விஜயோட இந்த அறிவிப்புங்கிறது அணில் குஞ்சுகளுக்கு ஒரு ஆர்கசத்தை கொடுத்துருக்குமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவனுங்க எந்த பாரதிய ஜனதாவை கண்டானுங்க, மதவாதம் பிளவுவாதத்தையெல்லாம் என்னென்ன அவனுங்க கண்டானுங்க, அவனுக்கு இதெல்லாம் என்னென்னு புரிய போகுதா? அடே அணில் குஞ்சுகளா, அடுத்து தளபதி ஒரு படம் நடிக்கிறாரா, அட்லி தாண்டா டைரக்டர், டைட்டில் என்ன தெரியும்ல, பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் அவனுங்க ஆர்கசம் தான் அடைவானுங்க. பாரதிய ஜனதா கட்சியா, டைட்டிலே வேற லெவல்ல இருக்குது, அநேகமா இது ஆக்ஷன் படமாக தான் இருக்கும், தளபதி வேற லெவல் பண்ண போறாருன்னு அதுலேயும் பரவசம் தான் அடைவானுங்களே தவிர பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு படமா என்னையா புழுகிறா அப்படின்னு எந்த அணில் குஞ்சாவது என்னைக்காவது கேட்க போறானா? வாய்ப்பே இல்லை. உண்மையில விஜயோட இந்த அறிவிப்புங்கிறது யாருக்கு குஷியை கொடுத்திருக்கும்னா தவக்காவின் மாவட்ட செயலாளர்களுக்கு தான். மாவட்ட செயலாளர்களின் மனசை இந்த அறிவிப்பு ஒரு மாதிரி மகிழ்ச்சி படுத்தியிருக்கான். அதாவது ஏற்கனவே பொது வெளியில என்ன டாக் இருக்குது, விஜய் இப்போ தனியா நிக்கிறேன்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு, கடைசியா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் எல்லாம் போய் சேர போறாப்ல, அவங்க 10 சீட்டோ 20 சீட்டோ கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு பொத்துனாப்புல ஓரமா நிக்க போறாப்ல அப்படிங்கிறது தான் பொது வெளியில இருக்கிற டாக்கு. இதே மாவட்ட செயலாளர்களோட மனசை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்த தானே செய்யும். நாம ஒரு மாதிரி கட்சிக்கு உழைச்சு போஸ்டர் ஒட்டி கூட்டமெல்லாம் போட்டு ஒரு மாதிரி உட்கட்டமைப்பு எல்லாம் ஸ்டடி பண்ணி வச்சா, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாம உருவாக்கி வச்சா கடைசியில் இவர் 20 சீட்டுக்காக அங்கே போய் சேர்ந்துருவாரா? நாமக்கோ இல்லை நாம சொல்கிற ஆளுகளுக்கோ எம்எல்ஏ சீட்லாம் கிடைக்காதா? அதுக்காக நாம் எதுக்கு உழைக்கணும் அப்படின்னு சில பல மாசேக்கள் மனசில் சின்னதாக ரொம்ப சின்னதாவது ஒரு சஞ்சலம் இருந்திருக்கான். இப்போ அதை விஜய் கிளியர் பண்ணிட்டாரு. கவலையே படாதீங்க, ஆர்வமாக வேலை பாருங்க. ஒன்று உங்களுக்கு சீட்டு, இல்லைன்னா நீங்கள் சொல்கிற ஆளுகளுக்கு தான் சீட்டு, நாம் தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்னு விஜய் இந்த விஷயத்தை கிளியர் பண்ணிட்டதுனால மாசேக்கள்லாம் கொஞ்சம் உற்சாகமாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு மாதிரி கூமட்டைகளை எல்லாம் குசிப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஸ்மார்ட் மூவ் தான். 6 மாதம் கழிச்சு விஜய் எந்த மாதிரி குட்டிக்காரன் அடிக்க போறாப்புலங்கிறதெல்லாம் தனி கதை. இப்போதைக்கு இந்த மூவுங்கிறது ஒரு ஸ்மார்ட் மூவ், அவ்வளவுதான். இதையெல்லாம் தாண்டி விஜய் அந்த மொத தீர்மானத்தில் இன்னும் சில விஷயங்களை பேசினாப்புல. அதுதான் காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தவன் கூட்டிட்டு போன மாதிரியான கதை. அதாவது விஜய் என்ன சொன்னாப்புலனா, பிஜேபிக்கு இங்கே என்னைக்குமே வேலை கிடையாது, பிஜேபி எந்த காலத்துலையும் தமிழ்நாட்டில் ஜெயிக்கவே முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி ஒரு நாளும் ஆதரிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது சமூக நீதி மண், சமத்துவ மண், மத நல்லிணக்க மண், பெரியார் மண், காவிகளுக்கு கடைசி வரைக்கும் இங்க இடமே கிடையாதுன்னு விஜய் ஒரு உருட்டு உருட்டினாரு. அதாவது தமிழ்நாடே சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை, மத நல்லிணக்கம் இதுக்கெல்லாம் பேர் போன ஒரு இடம்தான். ஆனா இதுக்கு விஜய்க்கு என்ன சம்பந்தம்ங்கிறேன். அதாவது விஜய் இந்த மண்ணோட சமத்துவத்துக்காகவும் இந்த மக்களின் சுயமரியாதைக்காகவும் இன்ன பிற இந்த மக்களின் உரிமைக்காகவும் இது வரைக்கும் அறுத்த அறுப்பு தான் என்ன, புடுங்கின புடுங்கு தான் என்னங்கிறேன். அதாவது யாரோ உருவாக்கி வைப்பாங்களாம், யாரோ தொலைநோக்கு பார்வையோட புத்திசாலித்தனத்தோட சிந்திச்சு ஒன்னொன்னையும் செஞ்சு தமிழர்களுக்கு சுயமரியாதையை ஊட்டி தமிழ்நாட்டை ஒரு சமத்துவ மண்ணா ஒரு மத நல்லிணக்க மண்ணா உருவாக்கி வைப்பாங்களாம். இவர் வந்து இது சமூக நீதி மண்ணுன்னு ஓவர் நைட்ல சொல்லுவாராம். இவர் பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு நாமெல்லாம் போயிடணுமா? என்னங்கடா அணில் குஞ்சுகளா இதெல்லாம் அயோக்கியத்தனம்ங்கிற. அதனாலதான் சொல்றேன், இது காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கூட்டிட்டு போன மாதிரி கதை. போன வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவும் இது பாசிசத்துக்கு எதிரான போர்னு ஓரணியில காவிகளுக்கு எதிராக நிற்கும் போது இவர் பனையூர் பங்களாவில் பொத்துனாப்புல படுத்திருப்பாராம். திடீர்னு வந்து காவிகளுக்கு எதிராக நான் தான் பாரான், நாம நம்பணுமா? என்னங்கடா இதெல்லாம்? விஜய் காவி இங்க வேறூன்றதை தடுக்கிறதுக்காக இது வரைக்கும் பேசின பேச்சு என்ன, எடுத்த நடவடிக்கை என்ன, நடத்தின போராட்டங்கள் என்ன? திருப்பரங்குன்ற மலையை வச்சுக்கிட்டு காவிகள் அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணாங்க. வாயே திறக்கல இந்த அணில. இப்போ பக்தி, ஆன்மீகம், முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேர்ல பச்சையா மத வெறுப்ப சங்கி கும்பல் விதைக்குது, பச்சையா பப்ளிக்கா மீட்டிங்கை போட்டு மதத்தால மக்களை பிரிக்குது. வாயே திறக்கல. அதே பனையூர் பங்களாவில் தான் இந்த அணில் படுத்து கிடந்தாப்புல. இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரான மண் இது, இந்த மண்ணுக்கே நான் தான் ஓனர்னா என்னங்கடா அணில் குஞ்சுகளா? அதாவது மிஸ்டர் அனில், இந்த இத்து போன கதையெல்லாம் அந்த பக்கம் நிழலுக்கும் நெஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத உங்களோட கூமுட்ட ரசிக கூந்தலான்கள்ட்ட போய் சொல்லுங்க. மற்றவங்கள்ட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா பட்டுன்னு கெட்ட வார்த்தையில் திட்டினாலும் திட்டிவிடுவாங்க. ரொம்ப மோசமான ஆளுகவங்கெல்லாம். அதுவும் சுயமரியாதை விஷயம்லாம் வந்துருச்சுன்னா ரொம்ப மோசமான ஆளுங்க நம்ம ஆளுக. பார்த்துங்க, ரொம்ப நாளாக டாப்லேயே வேற இருந்துட்டீங்க, இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தையெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க, ரொம்ப கஷ்டமாக போயிடும் பார்த்துங்க. ரைட், இப்போ அந்த ரெண்டாவது தீர்மானத்துக்கு வர்றேன். அந்த ரெண்டாவது தீர்மானம் பரந்தூர் ஏர்போர்ட் சம்மந்தப்பட்டது. ஆக்சுவலாக பரந்தூர் ஏர்போர்ட்டுங்கிறது ஒரு சென்சிட்டிவான விஷயம். பரந்தூர் ஏர்போர்ட்டை பற்றி அறத்தின் பக்கம் நின்று பேசினோம்னா நமக்கு எல்லா சொகுசும் வேணுமா? கண்டிப்பாக வேணும். வசதி வாய்ப்புகள்லாம் வேணுமா? கண்டிப்பாக வேணும். அதே நேரம் நம்ம வசதிக்காகவும் நம்ம சொகுசுக்காகவும் யாரையும் ஒரு ஆளை, ஒரே ஒரு ஆளை கூட தியாகம் பண்ணுன்னு சொல்கிற உரிமை நமக்கு கிடையாது. நமக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் கிடையாது. யாரையும் தியாகம் பண்ண சொல்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. ஸோ பரந்தூரில் எங்களுக்கு ஏர்போர்ட் வேணும், நீங்கள் அந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு அந்த மக்கள்கிட்ட போய் சொல்கிற உரிமையும் அதிகாரமும் யாருக்குமே கிடையாது. அறத்தின் வழி நின்று யோசிச்சா நாம இந்த முடிவுக்கு தான் வர முடியும். இதை தாண்டி இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விஷயத்தை பிராக்டிக்கலாக கொஞ்சம் பார்த்தோம்னா எதை பண்ணினாலும் யாருக்காவது பாதிப்பு இருக்க தான் செய்யும். யாருக்குமே பாதிப்பு வராமல் எந்த விஷயத்தையும் செய்யவே முடியாது. இந்த பரந்தூரில் தான் இந்த ஏர்போர்ட்டை கட்டிடுவாங்கிறதுக்கு கவர்மெண்ட் தரப்புல சொல்லப்படுற நியாயம் என்னன்னா, அதுதான் மினிமமாக டேமேஜை உண்டு பண்ணும். 5000 ஏக்கருக்கு மேலே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவைப்படுது. அவ்வளவு பெரிய லேண்டை எடுத்தா அங்கே கம்மியான பாதிப்பு வரணும்னா அது இந்த இடம் தான் அப்படிங்கிறது அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்படுற நியாயம். விஜயம் இன்னைக்கு பேச்சில் கூட அதை ஒத்துக்கிறாரு. அதாவது 15,000 மக்கள் அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது 5000 ஏக்கர் லேண்டை எடுக்கும்போது 15,000 மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்கன்றது ரொம்ப கம்மியான ஒரு நம்பர் தான். இந்த 15,000 பேரும் அங்கே ஒட்டு மொத்தமாக இருக்கிற மக்கள் தான். இவங்க அத்தனை பேருமே இந்த ப்ராஜெக்டால பாதிக்கப்படுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா நிலம் வச்சிருக்கிற விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நல்ல விலை வந்தால் கொடுத்துடலாம்ங்கிற எண்ணத்தோடையெல்லாம் இருப்பாங்க. ஸோ அத்தனை பேர் இதனால பாதிக்கப்படுவாங்களான்னு தெரியாது. கணிசமான ஆட்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு தான் விஜய் உருட்டுறாரு. இந்த பிரச்சனை சம்பந்தமா 6 மாசத்துக்கு முன்னாடி விஜய் பேசினார்ல, அப்பவே அவர்கிட்ட நிறைய பேர் ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. சரிங்க விஜய், இதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு இடம் நீங்களே செலக்ட் பண்ணி கொடுங்க, இதை விட கம்மியான டேமேஜ் அங்கிருந்தா தாராளமா அங்க ஏர்போர்ட்டை கட்டிடலாம், அதுக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அனில் கிட்டயோ அனில் கட்சிக்காரங்க கிட்ட இருந்தா அது சம்பந்தமான எந்த பதிலும் கிடையாது. விஜய் கிட்ட குறைஞ்சபட்ச நேர்மைன்னு ஏதாவது இருந்திருந்தா இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணும். ஏன்னா விஜய் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. 1000 கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவரு. 1000 கோடி ரூபாயிலிருந்து ஒரு 5 கோடி ரூபாயை எடுத்து சிவில் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு டீம் அமைச்சு ஒரு இடம் செலக்ட் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு உண்டான காசை நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கு சம்பளம் மாதிரியோ இல்லை டோட்டலாக ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டையோ கொடுத்துட்றேன், பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக தமிழ்நாட்டில் மினிமம் டேமேஜ் ஆகிற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு டீம் போட்டிருந்தா அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்துருக்க போகிறாங்க. இந்நேரம் விஜய் எடுத்து நம்ம மூஞ்சியில எல்லாம் எரிஞ்சிருக்கலாம். 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு இந்த மக்களுக்காக உழைக்க வர்ற இந்த விளக்கெண்ண இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் செலவு பண்ண மாட்டாரா? 1000 கோடி எங்க, 5 கோடி எங்க? உண்மையிலேயே அந்த மக்கள் மேல விஜய்க்கு துளி உண்டு ரொம்ப மினிமமா ஒரு கரிசனம் இருந்திருந்தா இதை செஞ்சிருக்கணும். அப்படி எதுவும் செய்யாம 6 மாசத்துக்கு முன்னாடி பரந்தூர்னு எவனோ எழுதி கொடுத்ததை ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போவாராம். அதுக்கப்புறமா 6 மாசம் கழிச்சு இப்பதான் அவர் வாயிலிருந்து பரந்தூருங்கிற பேரே வருமா? இன்னும் இடையில ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குமா? இவர் எதையும் கண்டுக்க மாட்டாராம். யூனியன் கவர்மெண்ட் அந்த ஏர்போர்ட் சம்பந்தமா தொடர்ச்சியான அப்ரூவலில் கொடுக்குமா? ஸ்டேட்டும் லேண்ட் அக்யூர் பண்றதுக்கு உண்டான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுக்குமா? லேண்ட் கைட்லைன் வேல்யூ எல்லாம் வெளியிடுமா? அப்பையெல்லாம் வாயவே திறக்க மாட்டாராம். திடீர்னு பரந்தூர் மக்கள் மேல இவருக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதான் நாம நம்பணுமா? என்னங்கடா அயோக்கியத்தனம் இதெல்லாம். ஆக்சுவலா கூட இருக்கிற லகுட பாண்டிகள்ல எவனோ இந்த ஐடியாவை கொடுத்துருக்கிறான். அநேகமா ஆதவ அர்ஜுனாவா தான் இருக்கணும். ஏன்னா விஜய் இந்த விஷயத்தை பேசும்போது ஆதவ் தான் ம் ம் அப்படின்னு இருந்தாப்புல. அதாவது தலைவரே, பரந்தூர் ஏர்போர்ட்டையும் ஃபார்மர்ஸையும் கனெக்ட் பண்ணி கண்ணை கசக்கிக்கிட்டு 2 சொட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டே ஒரு கதையை சொன்னீங்கன்னா அத்தனை ஃபார்மர்ஸ் ஓட்டு உங்களுக்கு தான். ஒட்டு மொத்த விவசாயிகளையும் ஒரே ஒரு மேட்டரை வச்சு வளைச்சிடலாம். அதனால இதை தொடர்ச்சியா பேசுங்க தலைவரே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். இந்த அணிலும் என்ன ஏதுன்னு தெரியாம அதையே பிடிச்சிக்கிட்டு தொங்குது, அவ்வளவுதான். இதுல 1-2 சபதம் வேற. ஆக்சுவலா விஜய் இன்னைக்கு முதலமைச்சருக்கு விட்ட அந்த சவாலை பார்க்கும்போது மாதவன் வடிவேலுக்கு சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. போயோ உனக்கு சவாலே விட தெரில, சத்தியமே பண்ண தெரிலன்னு வடிவேலு மாதவன் கழுவி ஊத்துவார்ல, அப்படித்தான் இருக்குது. ஆக்சுவலா இவர் என்ன சவால் விடுறாரு? நீங்க பரந்தூர் மக்களை போய் நேரில் சந்திக்கிறீங்க, அந்த ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டுச்சுன்னு சொல்றீங்க, இல்லைன்னா தலைமை செயலகத்தை நோக்கி நானும் என் மக்களும் வருவான், நடக்குதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சவால் விடுறாப்புல. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. உண்மையிலேயே அந்த பரந்தூர் மக்கள் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது, ரொம்ப கொஞ்சமாவது அக்கறை இருந்திருந்தா அந்த சவாலை எப்படி விட்டுருக்கணும்? டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும், டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். தாங்க எண்ணி 40 நாள் தான் டைமு, ஆகஸ்ட் 15க்குள்ள நீங்கள் போய் அவங்கள மீட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டதுன்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறீங்க. இல்லைன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி நான் அட்டாக் பண்ணுவேன், மக்களை திரட்டிக்கிட்டு நானே தலைமைச் செயலாக வருவேன், பார்க்கலாமா அப்படின்னு சவால் விட்டுருந்தா அது உண்மையிலேயே அந்த மக்கள் மேலே கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு கரிசனம் இருக்குதுன்னு நாம் எடுத்துக்க முடியும். அதை விட்டுவிட்டு நான் வருவேன், அநேகமாக நான் வர வேண்டிய தேவையே இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குத்து மதிப்பாக உருட்டுனா என்னத்தை சொல்கிறது?
அதான் எப்பயும் சொல்றதுதான், அரசியல்வாதிகள்லயே குறைஞ்சபட்ச நேர்மை கூட இல்லாத ஒரு அயோக்கிய அரசியல்வாதினா அது இந்த விஜய் தான். பின்ன எந்த டார்கெட்டும் இல்லாம எந்த டைம் லிமிட்டும் இல்லாம நீங்க என்ன வெங்காய சபதத்தை விடுறாங்கிறீங்க? நாளைக்கே நீங்க போகலாம். ஏன்னா அவங்க இன்னும் எவ்வளவு நாள் ஆனாலும் அங்க போக போறதே இல்லை, அந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்டை கைவிட போறதே இல்லை. இது உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே இப்படி முறுக்குறீங்கன்னா அப்புறம் எதுல சிரிக்கிறது? இதுல இந்த ஒன்னே கால்னா விளக்க வெங்காயம் வேற. அதே நாங்க வளர்ச்சிக்கெல்லாம் எதிரானவங்க கிடையாது, ஏர்போர்ட்டுக்கெல்லாம் எதிரானவங்க கிடையாது, அந்த இடத்துல ஏர்போர்ட்டு தான் வேண்டாங்கிறான் அப்படின்னு ஒரு உருட்டை. இப்படித்தான் எங்க நொன்ன சீமான் ரொம்ப நாளாக உருட்டிட்டு திரியிறாரு. வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் கிடையாது, ஆனால் எது வளர்ச்சி? கார் கம்பெனியும் கம்ப்யூட்டர் கம்பெனியும் வளர்ச்சியா? கிடையாது. ஆடு மாடு மேய்க்கிறது, அத்தனை பேரும் ஆட்டு புழுக்கு ஆள்றது, மாட்டுச்சாணி ஆள்றது, ஒட்டு மொத்தமாக நம்ம ஊருக்குள்ளே வந்தால் சாணி நாத்த அடிக்கணும், அப்போதான் அது உண்மையான வளர்ச்சின்னு நொன்னம் பேசி திரியிறாருல. அதோட வேற ஒரு வெர்ஷன் தான் இந்த விளக்க வெங்காயங்கள்லாம். பிராக்டிக்கலாக எந்த சொல்யூஷனையும் சொல்ல துப்பில்லாத இத்து போன பீத்த விளக்கங்கள் தான் இதெல்லாம். அவ்வளவுதான். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதாவது அது அணிலாகட்டும், கூட இருக்கிற லகட பாண்டிகளாகட்டும், இல்லை இதையெல்லாம் அரசியல்னு நம்பி கைதட்டுற அதன் குஞ்சுகளாகட்டும், இவங்கெல்லாம் இந்த லெவலில் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுக்கு நல்லதுங்கிறேன், நெம்ப நெம்ப நல்லதுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.